Hi viewers, welcome to my YouTube channel. நான் உங்கள் நசீம். இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்ஃபோன் வெடிக்கிறது உண்மையா? அப்படி வெடிக்கிறதா இருந்தால் என்ன காரணத்தினால வெடிக்குது, அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ரெண்டாவது, செல்ஃபோன் வெடிக்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை, சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய தவறுகளால் எந்தெந்த மாதிரி ஃபால்ட் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளுக்கு நாள் வானத்தோடுற அளவுக்கு இந்த செல்போனோட ஆதிக்கம் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அதே போல அங்க இங்கன்னு நம்ம காது படவை இல்லை ஒரு யூடியூப்ல பார்க்கும்போது இல்லை ஒரு நியூஸ் பேப்பர்ல படிக்கும் போது சில விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருப்போம். அது என்னன்னா, செல்போன் வெடித்து ஒரு ஒரு பலி, செல்போன் வெடித்து ஒரு ஒரு படுகாயம், இது போல செய்தியை நம்ம எப்பயாவது ஒரு தடவை நம்ம எல்லாருமே ஒரு தடவை கேட்டிருப்போம். இந்தியாவில மட்டும் ஒரு நாளைக்கு இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல செல்போன் வெடிக்கிறதா செய்தி பதிவாகிட்டு இருக்குன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. செல்போன் வெடிக்கிறதுக்கு முக்கியமான ஒரே காரணம் அது என்னன்னா பேட்டரி தான். பேட்டரி தான் காரணம்னா அப்போ தரமில்லாத பேட்டரியை கம்பெனிக்காரங்க தயாரிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான ஃபோன் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு, எல்லா ஃபோனும் வெடிக்கிறது இல்லையே. அப்போது இது ரெண்டுக்கும் நடுவில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. செல்ஃபோன் வெடிக்கிறதுக்கு தொண்ணூறு சதவீத காரணம் செல்ஃபோன் பேட்டரினால மட்டும் இல்லை, நம்ம பண்ணுற மிஸ்டேக்கும் நிறைய இருக்குது. செல்ஃபோன் வெடிக்கிறத பற்றி நம்ம ரெண்டாவது பார்க்கலாம். முதல்ல புதுசாக வாங்கியிருக்கிற ஃபோனு எதனால் ஃபால்ட் ஆகுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதிகபட்சமாக செல்ஃபோன் வெடிக்கலாம், குறைஞ்சபட்சமாக சின்ன சின்ன ஃபால்ட் ஏதாவது உங்களுக்கு வரலாம். நான் சொல்ல போகிற இந்த செயல்களை தடுக்கிறது மூலமாக நீங்கள் உங்கள் ஃபோனை நிச்சயமாக பாதுகாத்துக்க முடியும். ஃபஸ்ட்டு, சார்ஜ் போட்டுக்கிட்டே ஃபோன் பேசுவோம், அது மிகப்பெரிய தப்பு. ரெண்டாவது, நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், குறிப்பாக பாத்திரம் கழுவிக்கிட்டு இருப்போம், இல்லை குளிச்சுக்கிட்டு இருப்போம், கை நம்ம ஈரமாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் வரும், அந்த ஈர கையிலேயே ஃபோனை எடுப்போம். நம்ம கையில் உள்ள ஈரம் மூணு விதமாக அந்த செல்ஃபோன் போர்டுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் முக்கியமாக போகிற இடம் எதுனாக்கா port pin, அதாவது நீங்கள் சார்ஜ் போடக்கூடிய இடம், அது வழியாக போகும். ரெண்டாவது ஹெட்ஃபோன் ஜாக், நம்ம பாட்டு கேட்கறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக உள்ள ஹெட்ஃபோன் ஜாக் வழியாக போகும். மூணாவது, எல்லா மொபைல்லையுமே மைக் சவுண்டு, நம்ம பேசுகிற மைக் சவுண்டு கேட்கணுங்கிறதுக்காக சின்னதாக ஒரு ஹோல் இருக்கும், அது வழியாகவும் போகலாம். அதிகபட்சம் மொபைலில் water damage ஆகிறதுக்கு முக்கிய காரணம் port pin தான். அதனால நீங்கள் எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் மொபைல் ரிங் அடித்தா கூட அவசரப்பட்டு மொபைல் எடுக்காம கையை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணுங்க. இதனால நம்ம ஃபோன் ஃபால்ட் ஆகிறத பெரிய அளவு தடுக்க முடியும். இன்னொரு முக்கியமான பிரச்சனை, charger, மொபைலுக்கு கொடுக்குற ஒரு சார்ஜரோட ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். சில நேரங்களில் அந்த charger நமக்கு கிடைச்சிருக்காது. நம்ம வீட்லயோ வெளியில இங்கே வச்சுட்டு போயிருப்போம். வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கும் போது அவசியமா அந்த இடத்துல சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம இன்னொருத்தவங்களோட சார்ஜரை யூஸ் பண்ணுவோம். பிரச்சனை என்னன்னா, அந்த charger போட்ட ஏறுற மாதிரி சிம்பிள் காட்டும். அந்த சார்ஜருக்குள்ளார ஆம்ப் பவர் வேறையா இருக்கும், உங்க மொபைலுக்கு ஏற்ற ஆம்ப் பவர் வேறையா இருக்கும். இதனாலையும் ஃபால்ட் வரும். மொபைலை யூஸ் பண்ணிக்கிட்டே சார்ஜ் போட்டு வச்சிருப்பீங்க, அதுவும் தப்பு. எந்த நேரமும் அந்த மொபைலை கொஞ்சம் கூட ஃப்ரீயாகவே விட மாட்டீங்க. நீங்க எந்த அளவு யூடியூப் யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவீங்க. கொஞ்சம் உங்களுக்கே போர் அடிச்சு ரெஸ்ட் எடுத்து வைக்கும் போது உங்க பிள்ளைங்க வந்து எடுத்து கேம் விளாட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சார்ஜ் போயிருக்கும். திரும்ப எடுத்து சார்ஜ் போடுவீங்க. திரும்ப அந்த டைம்ல ஒரு ஃபோன் வரும். இந்த மாதிரி கண்டினியூவா நடந்துகிட்டே இருக்கும்போது உங்க மொபைலுக்கு கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லைங்கிற மாதிரி போயிடும். தொடர்ந்து அந்த போர்டு ஹீட்ல இருந்துகிட்டே இருக்கும். இதனால ஃபால்ட் ஆகிறதுக்கும் அதிகமான சான்ஸ் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இன்னும் சில காரணங்களும் இருக்கு. நீங்க ஒரு டைட்டான ஜீன்ஸ் பேண்ட்ல உங்க மொபைல் இன்சர்ட் பண்ணி வச்சிருப்பீங்க. ரொம்ப நேரமா அந்த மொபைலை நீங்க பைக் ஓட்டும் போதோ இல்ல பஸ்ல எங்கேயும் போகும்போதோ ரொம்ப நேரமா ஒரே பொசிஷன்ல ஒரு டைட்டா இருந்து அந்த மொபைலையே லேசா பெண்டாக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பெண்ட் ஆகும்போது மொபைலோட சேர்ந்து மொபைல் போர்டும் பெண்ட் ஆகும். இதை இந்த மெக்கானிக் ஃபீல்டில் போர்டு பெண்டுன்னே சொல்லுவோம். இது வந்து ரொம்ப பெரிய ஃபால்ட்டு. இந்த மாதிரி மொபைல் ஃபால்ட் ஆகும்போது அதிகபட்சம் செல்லு டெட் ஆக தான் சான்சஸ் இருக்கு. ஒருவேளை அதையும் மீறி ஒர்க் ஆச்சுனாலும் அது ப்ராப்பராக ஒர்க் ஆகாது. நீங்க டச்சை ஒரு இடத்துல யூஸ் பண்ணுவீங்க, அது ஒரு பக்கம் போகும். எந்த நேரமும் செல் ஹீட்டாகவே இருக்கும். அந்த மாதிரி டைம் நீங்கள் சார்ஜ் போட்டீங்க அப்படின்னா பேட்டரி உப்ப ஆரம்பிச்சிடும். எல்லாரும் பண்ற இன்னொரு தப்பு என்னன்னா, நைட்டு தூங்கும்போது சார்ஜ் போட்டுட்டு காலையில் எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது பேட்டரி சீக்கிரமாகவே அடி வாங்கி damege ஆக அதிக சான்சஸ் இருக்கு. இப்போ ஃபைனலாக செல்ஃபோன் வெடிக்கிறது எப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். செல்ஃபோன் எதனால் வெடிக்குதுன்னா, இப்போ நான் சொன்ன காரணங்களில் எது வேணாலும் இருக்கலாம். குறிப்பாக bord short ஆகிறது, அதே போல் அதிகப்படியாக சார்ஜ் போட்டுக்கிட்டே இருக்கிறது, மொபைல் போர்டு ஹீட்டாகவே இருக்கிறது. இதெல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பேட்டரி அதிகப்படியாக சூடாக்கி உள்ளே உள்ள அணுக்கள்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். மெல்ட் ஆனதோடைய அதில் ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸ் ஃபார்ம் ஆகிற டைமில் ஃபுல் சார்ஜ் இருந்துச்சுன்னா பேட்டரி ஃபுல்லுமே ஸ்ப்ரெட் ஆகும். இதில் போர்ட் ஷார்ட்டும் சமயத்தில் கிராஸ் ஆகும்போது ஃபுல் ஃபோர்ஸாக வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி தான் செல்ஃபோன் வெடிக்கிறது காரணம்.
ஓகே, இப்போ நம்ம எல்லா ஃபால்ட்டையும் பார்த்துட்டோம். சில நேரம் புது ஃபோனை வாங்கும் போதே சீல்டு பீஸை பிரிக்கும் போதே ஃபால்ட் ஆகுது. அது என்ன காரணம்னு நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருளுமே ஃபால்ட் ஆகுங்கிறது கம்பெனிக்காரங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் எல்லா கம்பெனிக்காரங்களுமே சர்வீஸ் சென்டர் வச்சு உங்களுக்கு பில்லு கொடுத்து வாரண்டி க்ளைம் பண்ணிக்க சொல்கிறாங்க.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இது போல பயனுள்ள தகவல் பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.